மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறது பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்மளோட வயிற்று பகுதியை வந்து கம்மி பண்ணுறதுக்காக வந்து நம்ம செய்ய போகிறோம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எங்கள் தொந்தி வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய வந்து இதுக்கு முன்னாடி வந்து போட்டாச்சு, எபிசோட்ஸ்லாம் போட்டாச்சு. பட் இருந்தாலும் அடுத்தடுத்த வேரியேஷனோட இன்னும் நிறையவே இருக்குது. அதெல்லாம் அப்படியே வந்து நம்ம பார்த்துட்டே வர போகிறோம். இதில் வந்து பயிற்சி ஒன்று, கால் தண்டாசனால உட்காந்துக்கலாம். கை ரெண்டும் பக்கத்தில் வச்சுட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இதில் பயிற்சி ஒன்றில் கால் ரெண்டுமே நல்லா நேராக வச்சுட்டு முட்டி தூக்காத அளவுக்கு வந்து நம்மளோட இந்த விரல்கள் வந்து நம்மளை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் முட்டி தூக்காது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா முதுகு நல்லா நேராக வச்சுட்டு கைகள் ரெண்டும் பின்னாடி வந்து தலையில் கட்ட போகிறோம். அதாவது அப்படியே வந்து கைகளை வந்து கை கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு மார்பு பகுதியில் வந்து நல்லா அப்படி விரிச்சிட்டு நல்லா இப்படி ஓப்பன் பண்ணி எல்போ நல்லா இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து முன்னோக்கி வந்து குனியணும். அப்புறம் அப்படியே எழுஞ்சிக்கணும். இது மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருப்போம். இது பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து நெற்றி பகுதி எது வரைக்கும் வருதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இப்படி பாதி தான் வரும், தொந்தி நிறைய பெருசாக இருந்துச்சுன்னா இவ்வளோ தான் வரும். இருந்தாலுமே நம்ம பயிற்சி பண்ண பண்ண தான் வந்து நம்ம கீழே போகும். அதனால தான் நம்ம முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு பண்ணணும். இப்படி குனியும் போது நம்ம இந்த மாதிரி முதுகு இப்படி வளைச்சிட்டு குனிஞ்சோம்னா போகவே போகாது. அதனால தான் நிமிர்ந்து உட்காந்துட்டு அப்படியே இப்படி கொண்டு வரணும். அதனால மார்பு பகுதியை வந்து நம்ம விரிக்கிறோம். அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம்.
இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம கீழே வந்து குனியும் போது நம்மளோட இந்த கை பகுதி வந்து இப்படி நல்லா விரித்து வச்சுருப்போம். அது போகும்போது வந்து இப்படி சுருக்கிடக்கூடாது. எப்படி நம்ம இப்படி வச்சுருந்தோமோ அதே அளவுக்கு வந்து நம்ம கீழே குனியும் போதும் சரி, மேலே வரும்போதும் சரி, அதை அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். அடுத்தது பயிற்சி இரண்டு. இதில் வந்து ஒரு காலை மட்டும் மடக்கிட்டு அதே மாதிரி தான் வந்து பண்ண போகிறோம். ஒரு அப்படியே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வேரியேஷன்ஸ் வந்து மாற்றிட்டே வந்து பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து நம்ம வயிற்றுல வந்து ப்ரெஷர் கிடைக்கிறதுனால வந்து நம்மளுக்கு இங்கே சேர்ந்துக்கக்கூடிய எக் அதிகப்படியான அந்த கொழுப்புகள் எல்லாமே வந்து நம்ம கரையிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து காலில் வந்து ஒரு காலை மடக்கி இப்படி வைக்கணும். இதுலேயே வந்து எப்படின்னா இது வந்து நல்லா இப்படி வந்து இப்படி விரித்து வைக்கணும். இந்த இந்த கொலுசு போகிற இடம் இருக்கிறதுல அது வந்து முட்டிக்கிட்ட கரெக்டாக வரணும். அதாவது ரொம்ப இப்படி தள்ளியும் வச்சிடக்கூடாது, ரொம்ப இப்படியும் போகக்கூடாது. கரெக்டாக வந்து இதில் வச்சுட்டு இது வந்து நல்லா பதிகிற மாதிரி வைக்கணும். இந்த இடத்துல வந்து இவ்வளோ நம்ம கேப் இருக்க தான் செய்யும். இதுலேயே வந்து நம்ம அப்படியே வந்து முன்னோக்கி வந்து குனிய போகிறோம். அதே மாதிரி கை பொசிஷன் அதே தான் கோத்து வச்சுட்டு முதுகு தண்டெல்லாம் நேராக வச்சுட்டு கையை வந்து நல்லா இப்படி விரிச்சிட்டு முன்னோக்கி வந்து குனிப்போம். அப்படியே மேலே வச்சு இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ காலை அப்படியே எடுத்துடலாம். இது அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து செய்ய போகிறோம். இடது காலை மடித்து வைக்கணும். இதில் வந்து இந்த கால் வந்து விரல்கள் வந்து நம்மளை நோக்கி தான் இப்படி இருக்கிற மாதிரி இருக்கணும். முட்டிக்கு மேலே வந்து அந்த கொலுசு போடுற இடம் வந்து வரணும், முட்டிக்கு கீழே கிடையாது. இல்லைன்னா அந்த பொசிஷன் வந்து கால் பொசிஷன் மாறிடும். அதனால இப்படி வந்து நேராக வந்து வைக்கணும். இந்த கால் பகுதி இப்படி போகாமல் இப்படி நேராக வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த முட்டியோட அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியிடலாம்.
இந்த பயிற்சிகள் எல்லாமே ஒன்று ஒன்றுமே வந்து ஒரு மூணு செட்டு பண்ணணும். இப்போ ஒரு பத்து தடவை பண்ணிட்டோம், அதை அப்படியே வந்து ஒரு மூணு செட்டாக வந்து பண்ணிட்டோம்னா அதுக்கு வந்து அப்படியே நல்லா பலன் இருக்கும். அதே மாதிரி டெய்லியும் வந்து செஞ்சோம், ரெகுலராக வந்து செஞ்சுட்டே இருக்கணும். கூடவே வந்து நம்மளோட சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து இந்த இந்த ஃப்ரைட் ஃபுட்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வந்து தவிர்த்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த தொந்தி வந்து வரவே வராது. இந்த பயிற்சிகளை வந்து செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்றைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எதுக்காக நம்ம இந்த ரீகால் ரீகலெக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம நம்ம ஒரு தொடர்ச்சியாக ஒரு கிளாஸை கண்டினியூ பண்ணுறதுக்கு நமக்கு இந்த ரீகால் ரீகலெக்ஷனுங்கிறது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ரீகாலுங்கிறத வந்து நம்ம கிக் ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எங்கே நம்ம பார்த்துட்ருக்கோம், டென்சஸ் காலங்கள் அப்படிங்கிற விஷயம் பார்க்குறோம். இந்த டென்சஸ் காலங்கள் நிறைய பேர் ஒரே ஆளாக மொத்தமாக உட்காந்து அந்த பன்னெண்டு டென்ஸ் ரூல்ஸை படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு டென்ஸ் எடுத்து அந்த ஒரு டென்ஸோட ஒரு ரூல் எடுத்துகிட்டு அந்த ஒரு ரூல்லையே நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸ் நீங்கள் ப்ராக்டிஸிங் வந்தீங்கன்னா ஈஸியாக இந்த ரூலுக்கு இதான், இந்த நேம்க்கு இந்த டென்ஸுக்கு இந்த ரூல் தான் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சென்டென்ஸ் எழுத ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறமா இந்த ரூல் அந்த டென்சஸ் அந்த மாதிரிலாம் ஒரு ப்ராக்டிஸிங்கே இல்லாமல் ஒரு ஃபாலோ அப்பாக நீங்களே ஒரு ப்ராக்டிஸிங் ஆஃப் இங்கிலீஷை நீங்கள் எழுத ஆரம்பிக்கிறதோ இல்லை பேச ஆரம்பிக்கிறதோ நடைமுறைக்கு வந்துடும் இல்லையா? ஸோ அப்போ ஒரு ப்ராக்டிஸ் வரும்போது ஒரு பேஸ் ஸ்டேட்லேருந்து கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், அதிக நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ஒரு விஷயத்தில் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கும் போது இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கிறது ஒரு டென்சஸ் ஒரு காலங்கள் அப்படின்னு எடுக்கிறோம். ஸோ அப்போ அந்த டென்சஸ் அந்த காலங்கள் வரும்போது அந்த காலங்கள் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் வருது அப்படிங்கிறது தான். ஸோ ப்ரெசென்ட்டில் சொல்கிறோமா, பாஸ்ட்டில் சொல்கிறோமா, இல்லை ஃப்யூச்சரில் சொல்கிறோமா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதையே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த சென்டென்சஸை எலாங்கேட் பண்ணுறோம். எலாங்கேட்டிவ் சென்டென்சஸ் எலாங்கேட்டிவ் டென்சஸ்ன்னும் போது நீங்கள் அந்த ரூலில் இருக்கிறத மட்டும் அப்ளை பண்ணி எழுதுறது ஓகே. இல்லை மேம் இதை தாண்டி நான் சென்டென்சஸை எலாபரேட் பண்ணுறேன்னா நீங்கள் பண்ணலாம் அது ஓகேங்களா? That is up to us. ஆனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன ஆக்ஷனை பர்ஃபார்ம் பண்ண வரீங்க அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அங்கே யார் உங்களுக்கு முக்கியமாக வேணும், ஆக்ஷனுங்கிற வார்த்தை. அந்த ஆக்ஷனை நீங்கள் எடுக்கிறீங்க, ஆனால் என்ன ஃபார்ம் ஆஃப் ஆக்ஷனில் கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ என்ன ஃபார்ம் ஆஃப் ஆக்ஷனில் கொண்டு போகிறீங்கன்னும் போது we one pharma இல்லை we do pharma இல்லை we three pharma அப்படிங்கிறத வந்து அந்த ஆக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி உட்கார வைக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கான வேர்ப், இன்றைக்கான வார்த்தைகள், இன்றைக்கான ரூல், டென்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம பார்க்க போகிற டென்ஸ் வந்து ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
இதில் நம்ம நெகட்டிவ் அப்படிங்கிறத எக்ஸ்க்ளூசிவாக பார்க்க போகிறோம். நெகட்டிவ்னும் போது which is indicate not அப்படிங்கிறத நம்ம ஒரு எக்ஸ்க்ளூசிவாக சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். V one. So we ஒன்னும் போது இண்டிகேட்ஸ் ப்ரெசன்ட், we do வந்து பாஸ்ட், we three வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். So V one, V two, V three ப்ரெசென்ட்டில் என்ன சொல்கிறோம், பாஸ்ட்டில் என்ன சொல்கிறோம், பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் என்ன சொல்கிறோம் தான். ஸோ ப்ரெசென்ட் அப்படின்னு இருக்கும்போது என்ன வேர்ப் எடுக்கிறோன்னா பெயிண்ட். பெயிண்ட்னா வண்ணம் அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து we do and we த்ரீல எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான். So V two and V த்ரீக்கு வந்து பெயிண்டட், பெயிண்டட் வரும்போது ஸோ நம்ம அதுக்கும் வந்து வண்ணம் எடுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இடி தான் சேர்ந்துருக்கு, அதாவது பாஸ்ட்லேயோ இல்லை பாஸ்ட் பார்ட்டிசிபிள்லையோ தான் சொல்கிறோம். அப்போ நம்ம ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். ஸோ ஒருத்தர் வந்து பெயிண்ட் பண்ணுறா பண்ண வராங்க, பண்ண இருக்கிறார்கள், இல்லை பெயிண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வித்தியாசங்கள் காட்டலாம். Paint, painted, painted. So அப்போ நம்ம பெயிண்ட் அப்படிங்கிறதுனா கலர் அடிக்கிறது, வண்ணம் அடிக்கிறது இல்லையா? ஸோ இப்போ நம்ம அங்கேருந்து சப்ஜெக்ட்டுக்கு வரலாம். சப்ஜெக்ட் வரும்போது I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? சப்ஜெக்டில் இருக்காங்க. லைக் இந்த சப்ஜெக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. ஸோ நம்மளோட நேமிங் வேர்ட்ஸுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ரூல் எழுத போகிறோம் இல்லையா? என்ன ரூல் எழுத போகிறோம்? ஃப்யூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல். ஸோ ஒரு ரூல்னு வரும்போது first which is indicate subject plus அப்படின்னு வரும்போது ஃப்யூச்சர்னா வில் இல்லைனா ஷல் ப்ளஸ் இப்போ நெகட்டிவ் வருது அப்படின்னா not, and பர்ஃபெக்ட்னால have plus V three. V த்ரீன்னும் போது இண்டிகேட்ஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ வந்து ஒரு ரூல் அமைக்கிறோன்னும் போது ஒரு சப்ஜெக்ட் கம்பல்சரி இருக்குது அண்ட் பர்ஃபெக்டில் ஃப்யூச்சரில் வரதால will R shawl, நெகட்டிவ்னும் போது இண்டிகேட்ஸ் not, பர்ஃபெக்ட்னும் போது ஹாவ். அப்போ ஒரு ரூல் என்ன ஆயிடுச்சு? கரெக்டாக உட்காந்துருச்சு. இப்போ சென்டென்ஸ் எக்ஸாம்பிள் எழுத போகிறோம். நான் இங்கே ஒரு நேம் எடுக்கிறேன், like Somu will not. So அப்போ சோமு will not எதை பண்ணியிருக்க மாட்டார்? Have, perfect will not have V three. எந்த வேலையை? Painted, will not have painted. So Somu வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டார்? வண்ணம் வந்து அடிச்சிருக்க மாட்டார். Okay, will not have painted, அதோட முடிஞ்சுது. இல்லை எதில் வண்ணம் அடிச்சிருக்க மாட்டார்? இதில் pot or to be a wall. So இல்லைன்னா ஒரு பெயிண்ட் போர்டு அப்படிங்கிறது நீங்கள் சொல்லிக்கலாம். So Somu will not have painted the wall. So Somu வந்து சுவரில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்க மாட்டார். த வால் சொல்லிக்கலாம், இல்லைன்னா தட் வால், அந்த வால், அந்த சுவரில் குறிப்பாக ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ அப்போது இங்கே வந்து Somu So painted the wall இல்லையா, அந்த வால். அப்போது that வால் அந்த சுவருக்கு பெயிண்டட் அப்படின்னு வரும்போது வண்ணம், will not have வண்ணம் அப்படின்னு பெயிண்டட் இடி இருக்குது. ஸோ அப்போ வண்ணம் பூசி இருக்க சோமுங்கிறதுனால ஒரே ஒரு கேரக்டர் மாட்டார். ஸோ இப்போ இங்கே எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா பூசி இருக்குன்னு வந்திருக்கு. ஆனால் இங்கே நம்ம பெயிண்டடுக்கு வண்ணம்னு கொடுத்துருக்கோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு பாஸ்ட்டில் வரும்போது இந்த பாஸ்ட்டை இண்டிகேட் பண்ண மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், சென்டென்ஸ் வந்து தமிழாக்கத்தில் ஃப்ரேம் பண்ணிக்கலாங்கிறது தான். ஸோ இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, verb form ready, rule and அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸ்லாம் நம்ம ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரூல் இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு நீங்களுமே சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம யூஸ்வலாக பார்க்கக்கூடிய அந்த மெடிக்கல் டபாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல நிறைய டேப்லெட்ஸ் இருக்கும், இல்லை டானிக்ஸ் இருக்கலாம், இல்லை எனி டைப் ஆஃப் மெடிசன் இருக்கலாம். அதுக்கு மேலே ஒரு ஃபாயில் கவர் பண்ணியிருப்பாங்க. இது மெடிசனை உருவாக்கும் போதுலேருந்தே இருந்துச்சான்னு கேட்டால் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு சீல் பேக்ஸாக எதுவும் கிடையாது. நீங்கள் ஈஸியாக டப்பா ஓப்பன் பண்ணிடலான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஈவன் அந்த ஃபுட் பேக்குமே அப்படி தான் இருந்துச்சு, நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுல வேற ஒரு சிக்கலும் இருக்குது. அதனால் இந்த எடிபிள் ஐட்டம்ஸ்லலாம் நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. உதாரணத்துக்கு மெடிசன்லாம் நிறைய சைனேட் ட்ராப்ஸ் அமெரிக்காலெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. தெரியாமல், அதாவது அந்த கம்பெனிக்கு தெரியாமல் ரொம்ப சுலபமாக ஓப்பன் பண்ணி அதில் அந்த மெடிசனில் தேவையில்லாத நிறைய கெமிக்கல்ஸை கலக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறமா ரொம்ப சிம்பிளாக அதில் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்கேஸ் அந்த ஃபாயில் ஒரு வேளை பிரிஞ்சு இருந்துச்சுன்னா அது ஃபுட்டோ மெடிசனோ வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவேர்னஸை மக்களுக்கு கிரியேட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபாயில் போடுறதுக்கான ரீசனே அந்த ஃபுட் இல்லைன்னா அந்த மெடிசன்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், என்ன தேவைக்காக மக்கள் வாங்குறாங்களோ அதை பூர்த்தி பண்ணும் அப்படின்ற ரீசனுக்காக தான். டபிள்யூ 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 டாட் அப்படின்னு அடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ்லாம் எத்தனை இருக்கும் அப்படின்னு யோசிச்சா ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு வெப்சைட் வச்சிருக்காங்க. ஈவன் இண்டிவிஜுவலாக யாராவது ஒருத்தவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட ஒரு டொமைன் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த அதை அப்படியே பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. வெப்சைட்டின் மூலியமாகவே நிறைய பிஸ்னஸ் நடந்துட்டு தான் இருக்குது. உதாரணத்துக்கு முன்னாடியே ஈபே அப்படின்றதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது தான். வெறும் வெப்சைட்டில் மட்டுமே அவங்க நிறைய பொருட்களை விற்க ஆரம்பித்தாங்க. இப்போ தான் அப்ளிகேஷனாக அது டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் என்னதான் அப்ளிகேஷன் இருந்தாலும் அந்தந்த பிராண்டுக்குன்னு ஒவ்வொரு வெப்சைட்ஸ் இருக்க தான் செய்யுது. அப்படி நம்ம எடுத்தோம்னா கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் இரநூறு கோடி அளவுக்கு வெப்சைட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதோடைய டொமைன் ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம ஈஸியாக ஏதாவது ஒன்று வேணும்னா டக்கு டக்குன்னு கூகுளில் சர்ச் பண்ணிடுறோம். அதுவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். நம்மளால வெயிட்டே பண்ண முடியாது. அடித்த உடனே அடுத்த செகண்ட் ஆன்சர் வரணும் அப்படின்ற லெவலுக்கு நம்ம போயிட்டோம். ஆனால் இப்போ நம்ம ஒவ்வொரு தடவை சர்ச் பண்ணுற அந்த டாஸ்க் பார் இருக்கு இல்லையா, அதில் சர்ச் பண்ணி அது நமக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்குற ஆன்சர். ஸோ இதுக்கு கிட்டத்தட்ட அறுபது வாட்ஸ் பல்பை எரிய வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி ப்ரொவைட் பண்ணுமோ அந்த அளவுக்கான எலக்ட்ரிசிட்டியை அந்த கூகுள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சர்ச் இன்ஜினில் நீங்கள் எதெல்லாம் சர்ச் பண்ணுறீங்களோ அதெல்லாமே ஒவ்வொரு பல்பை எரிய வைக்கிறதுக்கு சமமாக. இந்த உலகத்தில் அதிக அளவில் வாழக்கூடிய உயிரினம் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வகையான சுறா, கிரீன்லேண்ட் ஷார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரீன்லேண்ட் சுறா மட்டும்தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிக அளவில் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வாழ்றதுல இது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வருஷத்துலேருந்து ஐநூறு வருஷம் வரைக்கும் இந்த ஷார்க்கால் உயிர் வாழ முடியுமா? அப்படி கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த ஒரு இந்த கிரீன்லேண்ட் ஷார்க் இப்போ வரைக்கும் உயிரோட தான் இருக்கும். இஸ்ரேல் அண்ட் ஜார்டனுக்கு நடுவில் ஒரு சீ இருக்கு. இதுக்கு பேரே டெட் சீ தான். எதனால இதுக்கு பேர் டெட் சீன்னு சொல்றாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா இந்த சீ அழிஞ்சுக்கிட்டே வருது. அந்த கடல் அழிஞ்சுக்கிட்டே வர்றதுனால இதுக்கு டெட் சீ. இன்னொரு ரீசனும் இருக்கு. இதுல யாரு குளிச்சாலும் சரி அவங்களால உள்ள மூழ்கவே முடியாது. சில இடங்கள்ல இதோடைய ஹைட்டு கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் அதிகமான ஆழம் போனா கூட அவங்களால உள்ள மூழ்கவே முடியாது. கூடவே இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் சால்ட்டோட டென்சிட்டி வாட்டர் டென்சிட்டி விட ரொம்ப அதிகம். அதனால் நீங்கள் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் சரி உங்களால் உள்ள மூழ்கவே முடியாது, மேலே மிதக்க மட்டும் தான் முடியும். மிருகக்கடியை விட மனுஷக்கடி மோசமானது தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு ஒரு ரிசர்ச்சும் சொல்கிறாங்க. என்னென்னா, பாம்புகளுக்கெல்லாம் எப்படி விஷத்தன்மை இருக்கோ அதே மாதிரி ஹியூமன்ஸ்க்கும் விஷத்தன்மை இருக்குது. ஆனால் என்னவோ தெரியல, நாளடைவில் அந்த விஷத்தை ஆக்டிவேட் பண்ணுற ஒரு விஷயம் ஹியூமன்ஸ் அப்படியே மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு அனிமல்ஸுக்கும் என்னென்ன திறமைகள் இருக்கோ அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஹியூமன்ஸ்க்கும் இருந்துச்சு. இன்டெலிஜென்ட்டாக யோசிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப வேகமாக ஓடுறதா இருக்கட்டும், இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஒன்று தான் இந்த விஷத்தை நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. ஆனால் நாளடைவில் மனிதனுடைய எவால்வேஷனில் அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் பண்ண மறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது கூடவே இன்னும் நிறைய ஸ்கில்ஸ் நம்மளுடைய பாடியில் இருக்குது, அதெல்லாம் நம்ம நாளடைவில் மறந்துட்டதாகவும் சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது டாக்ஸ் எல்லாம் அதை ஸ்மெல் பண்ணியே ஈஸியாக கண்டுபிடிச்சிருமா. கண்டுபிடிக்கிறது மட்டும் கிடையாது, நாம டல்லாக இருந்தோம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வளர்க்கக்கூடிய அன்பான அந்த டாக்ஸும் ரொம்ப அழகாக அதுவும் எதுவுமே சாப்பிடாம டல்லாவே தான் நம்ம கூடயே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக ரிசர்ச்சும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப அதிகமாக அந்த டாக் யார் மேலே பாசம் வச்சிருக்கோ அவங்க மேபி ஏதாவது ஒரு வகையில் டிப்ரெஸ்டாக இருந்தாங்க அப்படின்னா உடனே அவங்க பக்கத்தில் போகிறது, அவங்கள ஸ்மெல் பண்ணி பார்க்குறது, இல்லை அவங்கள லிக் பண்ணுறது இப்படின்னு நிறைய விஷயங்கள் பண்ணும். எப்படியாவது கூட அவங்க கூடயே இருக்கணும் அண்ட் அவங்கள கன்சோல் பண்ணுன்றதுக்காக அந்த டாகும் ட்ரை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா டாக்குள்ள எவ்வளோ அறிவு இருக்குன்னு? இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோவில் பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.